ஓம் நமோ நாராயண. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கொங்கண சித்தர் சொன்ன ஒரு பரிகாரத்தை நான் தொடர்ந்து செஞ்சு என் வாழ்க்கை சிறப்பா இருந்துச்சு. அந்த ஒரு பரிகாரம் தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறந்து வரக்கூடிய முதல் நாள்ல திருப்பதி ஏழுமலையான மனதார நினைச்சிட்டு ஒண்ணு திருப்பதிக்கு போய் தரிசனம் பண்ணணும், அல்லைனா அவரை நினைச்சிட்டு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில போய் பெருமாளை தரிசனம் பண்ணணும். அப்படி நம்ம தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு தெய்வீகமான நாள் தான் வரும் திங்கட்கிழமை. அதுவும் சங்கடகர சதுர்த்தியோடு இணைந்து வரக்கூடிய ஒரு நாள். பங்குனி மாதம் சரியாக மார்ச் பதினஞ்சு பிறக்குது. ஸோ பங்குனி முதல் திங்கட்கிழமை அப்படிங்கிறது மார்ச் பதினேழாம் தேதி. அன்றைய தினத்துல காலையில எந்திரிச்சு உங்க வீட்டுல தலைக்கு குளிச்சுட்டு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இருபத்தி ஏழு முறை திருப்பதி ஏழுமலையானின் அருள் வேண்டும் என்று எழுதுங்கள். அதற்கடுத்தது ஓம் நமோ நாராயண மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதிவிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போகுவதாகவே நினைத்து கொண்டு ஒரு பதினோரு ரூபா காணிக்கையை எடுத்து வீட்டுல ஒரு வெள்ளை துணியில பதினோரு ரூபா காசு, ஒரு துளசி இலையை வச்சு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை வச்சு ஒரு முடிச்சு போட்டு அதுக்கு மேல புனுகு தடவி உங்களோட வீட்டுல வையுங்க. வச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்துல கூடிய பெருமாள் கோயில போயிட்டு கருடாழ்வார்கிட்ட உங்களோட செல்வ வேண்டுதல்களை வேண்டிட்டு பெருமாளோட திருவடியில இருந்து பெருமாளை பார்த்து, மார்புல லட்சுமியை பார்த்து, பெருமாளோட கண்ணை பார்த்து மனமாற உங்களோட செல்வ வேண்டுதல். பெருமாள்னாவே யாரு? காசை கொடுக்கிறவர், நமக்காக வாரி வாரி அலங்கக்கூடிய கலியுகத்தின் காக்கும் கடவுள், கலியுகத்தின் செல்வத்தின் கடவுளாக இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானையும் கொங்கண சித்தரையும் நினைச்சிட்டு உங்க வீட்டுக்கு பக்கக்கூடிய பெருமாள் கோயிலேயே தரிசனம் பண்ணிட்டு கோயில்ல உட்கார்ந்து நமஸ்தேசு மகாமாய ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர அதகஸ்தி மகாலட்சுமி நமஸ்துதை என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை மட்டும் படித்து விட்டு உங்க வேலையை செய்ய ஆரம்பியுங்க. பெரிய மாற்றம் கிடைக்கும். பெரிய மாற்றம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்ப உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் இறைவன் அருளால் எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெற்றிருக்கேன் அப்படின்னா அதற்கு ஒரு வழிபாடு என்று சொன்னால் இந்த தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை வழிபாடு தான். இந்த வழிபாட்டையும் நீங்கள் செய்யுங்கள். கொங்கணரின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும், சகல செல்வங்களும் பெருகும். யார் இதை செய்ய போறீங்க? பெருமாள் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே கொங்கண பெருமாள் எனக்கு சூட்சமமாக வழங்கிய கல்பத்தரு என்கின்ற ஆன்மீக ஆகர்ஷண பயிற்சி வகுப்பைத்தான் நான் இந்த ஆண்டு முழுவதும் பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கேன். கத்துக்கிற ஒவ்வொருவர்களுக்குமே அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு உடனடியாகவே தீர்வு கிடைக்குது. மிக முக்கியமாக செல்வத் தடைகள், நகை வீடு திரும்ப மாட்டேங்குது, நகையே சேர மாட்டேங்குது, உறவுகள் பிரச்சனையா இருக்கு, வியாபாரத்துல முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை கொங்கணர் வாழை கும்மிங்கிற பாடல்கள்ல கொடுத்துருக்கிறார். அதை எடுத்து டீகோடிங் பண்ணி கல்பத்தரு அப்படிங்கிற ஒரு நாள் நிகழ்வாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கல்பத்தருல கலந்து கொள்வதன் மூலமாக அருளும் பெருகும், பொருளும் பெருகும், இறை ஆட்சியும் ஆசியும் கிடைக்கும். ஸோ இதில் கலந்து கொள்ளுங்கள். வரும் மார்ச் பதினாறாம் தேதி சேலத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி மலேசியாவில் உள்ள ஜேபியில நடைபெறுகிறது. ஏப்ரல் ஆறாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இதே பயிற்சி வகுப்பு, இருபதாம் தேதி இதே பயிற்சி வகுப்பு பெங்களூர்ல நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படட்டும். வரும் திங்கட்கிழமை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில சிறப்பு ஐம்பத்தி ஏழாவது மாத கடன் நிவர்த்தி ஆகுவதற்காகவே, ருண நிவர்த்தி ஆகுவதற்காகவே சிறப்பு சங்கட சதுர்த்தி பூஜையும் அதோட சேர்ந்து ஐயப்பனுக்கான கூட்டு பிரார்த்தனையும் செஞ்சுட்டு நாங்கள் சபரிமலை போயிருக்கின்றோம். இந்த நிகழ்வுல உங்க பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. பதிவு செய்யறவங்களுக்கு மணி, தெய்வீக ஒரு மணியை தரோம். அது உங்க வீட்டோட என்ட்ரன்ஸ்ல கட்டி விடுவது தெய்வீக அருளை தரும். கூடவே சபரிமலை ஐயப்பனோட சிறப்பு பிரசாதமும் உங்கள் இல்லம் தேடி வரும். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் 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 பெருமாளே. விஜயீ பவ.